സ്മെല്ലില്ലേ? ഒന്ന് നോക്കി പ്ലീസ്. നമ്മളെ സേഫ്റ്റിയാണ് ബ്രോ.
ஹலோ, அவர் தான் கூட இருக்காரு, பாருங்க, கேளுங்க.
ആ, தண்ணி அடிக்கல, த- தண்ணி அடிக்கல.
ஆ ஆ
அடுத்த ஷாப்பில் ஸ்டாப் பண்ணுங்க. போலீஸ் கூப்பிடலாம், போலீஸ் கூப்பிடலாம். செக் பண்ணுங்க, பரவாயில்ல, டைம் இருக்கு. நான் அரேஞ்ச் பண்ணலாம். ஒரு மினிட்.
ஆளு கூட ஆ இப்படியே இப்படி இப்படி விட்டுருவாங்க.
என்ன? ഒന്ന് അതാ കാ- എടാ, എന്റെ മാടൻ കാണിച്ചു നിർത്തുന്നുണ്ട്.
நான் மனுஷனா மாடா? ஏய், நான் மனுஷனா மாடா? ஏய், நான் மனுஷனா மாடா?
വണ്ടി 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 എടുത്താ, വണ്ടി എടുത്തേ, എടുത്തേ, വിട് വിട്, വണ്ടി നിർത്തുണ്ട്.
ஆ, நீ என்ன மதிக்கல? ஆ, நான் மனுஷனா மாடா?
വണ്ടി എടുത്തേ. ആ, വണ്ടി വണ്ടി എടുത്തേ, വണ്ടി എടുത്താ, വണ്ടി എടുത്തേ.
ஆ,
സ്റ്റോപ്പ്. എടാ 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 എടാ.
மொத்த மொத்த வண்டி வாங்கிடா.
ആ.
ஏய், மொத்த வண்டி வாங்கிடா. எவனு எவனும் தப்பிக்க முடியாது ஐயா, எவனும் தப்பிக்க முடியாது. ஓகே, ஹலோ, எவனும் தப்பிக்க முடியாது.
ആ, ആ, ആ.
ஏய், நீ தப்பிக்க மாட்ட. வண்டி அப்செட் வேண்டாம். யோ, சரி.
വണ്ടി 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 ഓഫാടാ.
கையை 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 விடு.
வண்டி ஆஃப் பண்ணு.
கையை கையை மேல வை.
വണ്ടി ഓഫാക്ക്. അടിച്ച് മോന്ത തിരിക്കാൻ കേട്ടോ, അടിക്ക് മോന്ത കേൾക്കരുത്. വണ്ടി ഓഫാക്ക്, ഓഫാക്ക്, ഓഫാക്കാൻ, ഓഫാക്കടാ.
என்ன ப்ராப்ளம்?
ഓഫാക്കടാ വണ്ടി, വണ്ടി ഓഫാക്ക്, ഓഫാക്ക്, വണ്ടി ഓഫാക്ക്.
என்ன?
വണ്ടി ഓഫാക്കടാ.